Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து வேர்க்கடலை சட்னின்னு சொல்லலாம், இல்லைனா தேங்காவே சேர்க்காத தேங்காய் சட்னின்னு சொல்லலாம். இது இட்லி தோசைக்கு ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வானலில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. தோலோடவும் சேர்க்கலாம், தோல் இல்லாமலும் சேர்த்துக்கலாம். இப்போது அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. 1 கப் வேர்க்கடலைக்கு அரை கப் பொட்டுக்கடலை கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதங்கணும். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்தாலே போதும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம், சட்னி கலர் மாறிடும். இதோடவே 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்க்குறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். காரத்துக்கு ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்குறப்போ சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை வதக்கி விடுங்க. நல்லா எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு பல்ஸ் மட்டும் பண்ணி எடுங்க. இது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ தாளிப்புக்கு வானலில் 1 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சட்னி இதோட சேர்த்துக்கோங்க. இதோடவே 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னிக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்தும் செய்யலாம், தேங்காய் சேர்க்காமலும் செய்யலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.